அவர்கிட்ட கருப்பா இருக்காருன்னு சொல்லாதுங்க, அவர் பேர் என்னன்னு கேளுங்க.
அவர் பேர் தெரியலங்க எங்களுக்கு, தெரியலங்க எங்களுக்கு தெரியல, பேர் தெரியல. அவர் ரொம்ப கேவலமா பேசுறாரு மேடம்.
யாராவது அப்படி பேசுனா பேர் என்னன்னு கேளுங்க. கேட்டுட்டு நேரா ராஜ்நிவாஸ் வாங்க, நான் கேக்குறேன், கவலைப்படாதுங்க.
பேரு பாருங்க, இதுல பாருங்க.
இல்ல இப்ப இவங்களோட இதையுமே கொஞ்சம் இது பண்ணணும், ஃபாலோ பண்ணணும். பாருங்க அங்க இல்ல அவங்களுதுன்னா
Bag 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 உள்ளதாங்க எல்லாம் பேக் எடுத்துன்னு வா.
அவர் ரொம்ப இதுவா பேசுறாரு. நான் எங்களுக்கு பிரச்சனையாவே ஆகி போச்சுங்க.
எனக்கு ஒன்று ஏமா பை பை எடுத்துன்னு வா.
அவர்கிட்ட கருப்பா இருக்காருன்னு சொல்லாதுங்க, அவர் பேர் என்னன்னு கேளுங்க.
அவர் பேர் தெரியலங்க எங்களுக்கு, தெரியலங்க எங்களுக்கு தெரியல, பேர் தெரியல. அவர் ரொம்ப கேவலமா பேசுறாரு மேடம்.
யாராவது அப்படி பேசுனா பேர் என்னன்னு கேளுங்க. கேட்டுட்டு நேரா ராஜ்நிவாஸ் வாங்க, நான் கேக்குறேன், கவலைப்படாதுங்க.
இவங்க கிட்ட இவங்களுக்கு எங்களுக்கு வாக்குவாதம் ஆகி போச்சு.
பேரை கேட்டுட்டு.
இந்த செவரு ஃபுல்லா வச்சு விட்டுருந்தா கூட பிரச்சனையே கிடையாது, தண்ணி வரதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ஆனா கொஞ்ச நேரத்துல முட்டி அளவு இருந்த தண்ணி வடிஞ்சிருச்சு. மோட்டர் வச்சு எடுத்துட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலயும் மோட்டர் வச்சு எடுக்க சொல்லி சிஎஸ்டி நான் பேசியிருக்கேன். அதனால எல்லா இடங்களிலும் மக்கள் பாதிப்படையாம இருக்கிறதுக்கு எல்லா முயற்சியும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இப்ப இதுக்கு முன்னால பண்ண தெருவுல கூட, அந்த தெரு பேர் என்ன, பெரிய நடேசன் நகர் தெருவுல கூட காலையில அவங்க சொன்னாங்க, காலையில முட்டி அளவு தண்ணி இருந்ததுன்னு.
நடேசன் நடேசன்.
ஆனா இப்ப அதெல்லாம் வடிஞ்சிருச்சு, வடி வைக்கப்பட்டு இருக்கிறது. என்ன பிரச்சனைனாலும் உடனே பாதுகாப்பதற்கு எல்லா ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது. தாழ்வான பகுதியில ஒருவேளை மழை அதிகமா வர்றதா இருந்தா அவங்கள பாதுகாப்பான பகுதிகளுக்கு கூட்டி செல்ல சொல்லியிருக்கிறோம். இந்த பகுதி மக்களுக்கு உணவு கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யறது.
5000 பேர் கொடுத்தாச்சு மேடம்.
ஆமா, 5000 பேருக்கு உணவு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. எல்லா வகையிலும் நிர்வாகம் மக்களுக்கான அத்தனை உதவிகளையும் செய்வாங்க. இப்போ உடனே நான் ஆணையர்கிட்ட என்ன சொல்லியிருக்கேன்னா, இந்த இடத்துல உள்ள குப்பைகளை அகற்றி ஃப்ளோவை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த பகுதி மக்கள் ஒரு உடைப்பு இருக்கு, அது வழியா தெருவில் வந்து வீட்டுக்குள்ள வருதுன்னாங்க. அந்த அடைப்பை உடனே சரி செய்ய சொல்லியிருக்கேன். நான் வந்து பார்ப்பேன்னு சொல்லியிருக்கேன். அதனால எல்லா பகுதியிலும் நம்ம எச்சரிக்கை நடவடிக்கைகளோடு இருக்கிறோம். நிரந்தர தீர்வு இன்னைக்கு கூட நம்ம வந்து பாதாளத்துல டிரைனேஜுக்காக இன்னைக்கு ஒரு சிஸ்டம் போடுறோம் 56 கோடி ரூபாயில.
இல்ல இல்ல.
அது இன்னைக்கு முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மாதிரி நிறைய திட்டங்கள் இருக்குது. ஸ்மார்ட் சிட்டிலையும் அண்டர் கிரவுண்டு சேனல் டிரைனேஜ் நம்ம போடுறோம். அதனால சீக்கிரமா இது சரியாயிடும். இருக்கும். போன வாட்டி நம்ம வந்து பார்க்கும்போது அந்த பாலத்தோட மேம்பகுதிக்கும் நம்ம நின்ன இடத்துக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லை. அதனால இந்த 3 காவாய்கள் இணைப்பு, அடியில அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டிரைனேஜ் இதெல்லாம் நம்ம போடப்பட்டு கொண்டு இருக்கிறது. நிச்சயமா 2 ஆண்டுகளாவே அதுக்கான திட்டம் போட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. எவ்வளவு விரைவா முடியுமோ அதை நம்ம பண்றோம். அதனால யாரும் பயப்பட வேணாம். மருத்துவமனைகள்ல மழைக்கால நோய்களுக்கான மருந்துகள் இருக்குதா, படுக்கை இருக்கல, எல்லாம் காலையிலே கேட்டு அறிஞ்சிருக்கிறேன். அதனால மக்கள் கவலைப்படாம இருக்கணும். அவங்க கஷ்டம்தான் புரியுது. அவங்க சொன்னது அவங்க வீட்டில தான் போய் பார்த்து அவங்க வீட்டுக்கு வெளியிலேயே அந்த சாக்கடை தண்ணி ஓடுது. ஆனா அவங்களெல்லாம் எச்சரிக்கையா இருக்க சொல்லியிருக்கேன். குழந்தைகள்லாம் பாதுகாப்பா இருக்க சொல்லியிருக்கேன். நிச்சயமா நிரந்தர தீர்வு நோக்கி நம்ம சென்று கொண்டு இருக்கிறோம். ஆரம்பிக்கலன்னு சொல்ல ஆரம்பிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் நாட்கள்ல, கொஞ்சம் மாதங்கள்ல நிரந்தர தீர்வு ஏற்படும்.
அக்கா ஸ்லிப்பரியாக இருக்குது, கொஞ்சம் பார்த்து வாங்க. வாங்க வாங்க, நவரு நவரு, நீங்கள் நவருங்கப்பா, அவங்களுக்கு வழி விடுங்க. பொறுமையாக வாங்கக்கா.
இல்ல அதுக்காக தான் வந்து பாக்குறேன். நான் உடனே பாக்குறேன்.
உடனே உடனே பார்க்க சொல்றேம்மா, அதுக்காக தான் வந்தேன் நான். இதை உடனே உடனே பண்ணுவோம்.
உள்ள போதுண்ணே.